Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏகப்பட்ட படங்கள் வந்துருக்குது, அப்புறம் ஒரு மினி வெப்சீரிஸும் வந்துருக்குது. ஸோ அதெல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ மொத்தமாக கணக்கு பண்ணால் 3 படங்கள், அப்புறம் ஒரு மினி வெப்சீரிஸ், மொத்தமாக 4 இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்றே ஒன்று மட்டும் தமிழ் டப்பிங்கில் இல்லைப்பா. ஆக்சுவலாக அதுதான் தமிழ் டப்பிங்கில் வரும்னு எதிர்பார்த்தது. கட்சியில் பார்த்தா தமிழ் டப்பிங் இல்லை அப்படின்னாங்க. சரி, ஃபஸ்ட்டு தமிழ் டப்பிங் இல்லாததை முடிச்சுவிட்டு மற்ற தமிழ் டப்பிங் ஏரியாவுக்கு வருவோம். ஃபஸ்ட்டு வந்து WakeUpDeadManAKnivesOutMystery. So இந்த நைஃப்ஸ் அவுட் படம் வந்து எல்லாருக்குமே ஃபேவரட்டான படம். ஸோ அந்த டேரக்டர் வந்து அடுத்தடுத்து சால்வ் பண்ணுறாருன்னும் போது ஓகே நல்லா இருக்குமே, அவங்க வந்து கடைசியில் எல்லாருமே சந்தேகத்தை வர வச்சு கடைசியில் சால்வ் பண்ணுறதுங்கிற மாதிரி அந்த ட்விஸ்ட்டு, அதோட முக்கியமாக அந்த பிளானிங்கிறது நல்லா பண்ணுவாங்க. ஸோ அப்படி இந்த படத்தை ட்ரை பண்ணது. ஆக்சுவலாக இதுதான் தமிழ் டப்பிங்கில் இல்லைப்பா. இதில் கதை என்ன அப்படின்னு பார்த்தாக்க, இதில் சர்ச்சில் வந்து புதுசாக அடக்கி சேர்றா. அப்படி அங்கே வந்து பார்த்தா அந்த சர்ச்சே வந்து டோட்டலாக அலங்கோலமாக இருக்குது. டேய் என்னடா சர்ச்சோடைய வேலை என்ன, ஃபாதர் வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு அங்கே வரவங்களுக்கு என்ன சொல்லுவார், இங்கேருந்து எல்லாமே தலைக்கீழாக இருக்குன்ற மாதிரி அங்கே சேர்ந்த அவரே யோசிக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட வினோதமான சர்ச்சில் அவருமே இருந்துக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் ஒரு கொலை சம்பவம் நடக்குது. இப்போ டிரெக்டிவ் என்னது கொலையா, அப்போ நான் வந்துட்டேன்ற மாதிரியே இந்த விஷயத்துக்கு பின்னாடி யார் வேலையை பார்த்தது, இந்த கொலைக்கு பின்னாடி யார் காரணமாக இருப்பான்னு சொல்லி ஒரு ஒருத்தர் மேலேயும் சந்தேகப்பட்டு எது சரியாக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இந்த படம். ஆக்சுவலாக இது வந்து கிட்டத்தட்ட நம்ம தமிழ் படம் மாதிரி ஒரு 2.5 மணி நேரம் படம். அதனாலேயே இவ்வளோ நேரம் இருக்குல்ல, எடுத்ததுமே பரபரப்புக்கு ஏன் வரணும், வாங்க பொறுமையாக அந்த கேரக்டர்ஸ் யார், அவங்களுடைய குடும்பம் என்ன பண்ணுறாங்கன்ற மாதிரி பொறுமையாக காட்டுவோம்னு கிட்டத்தட்ட அந்த சம்பவம் வர்றதுக்கே ஒரு அரை மணி நேரம் வந்து இதெல்லாம் இருக்குதுப்பான்ற மாதிரியே காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சம்பவம் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் இவர் பண்ணியிருப்பாரோ, இல்லை இல்லை அவர் பண்ணியிருப்பாரோ, இவர் பின்னாடி என்ன காரணம் இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதை கண்டுபிடிக்கிற அந்த ரூட்டு கடைசி ஒரு அரை மணி நேரங்கிறது என்னடா இந்த பிளானுங்கிற மாதிரி மிகப்பெரிய எக்ஸ்பிளனேஷனாக கொடுப்பாங்க. அதனாலேயே இந்த செட் பண்ணுற டைமுங்கிறது லைட்டாக இல்லை, கொஞ்சம் வெயிட்டாகவே எப்பா சீக்கிரம் விஷயத்துக்கு வாங்கலன்ற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் இந்த விஷயத்தை ஒன்று ஒன்றா நம்ம டிடெக்டிவும் சரி இன்னொருத்தர் கேரக்டரும் சரி ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ரீச் பண்ண பண்ண நல்லாயிருக்கும். கடைசி ஒரு 3/4 மணி நேரம் வந்து நல்லா இருக்குதுப்பா, எப்படியும் பண்ணியிருப்பீங்கன்னு கண்டுபிடிச்சேன், ஆனால் அதை மேலே ஒரு பிளான்லாம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிக்க பார்த்தீங்களா, அந்த பிளானிங் நல்லா இருக்குப்பான்ற மாதிரியே இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு அந்த கடைசி விஷயம் வந்து ஒர்த்தாக ஃபீல் ஆகும்பா. நல்ல ஒரு படம் தான். என்ன கொஞ்சம் பொறுமை தேவை. அந்த பொறுமையோடு நீங்களே ஒரு டிடெக்டிவாக ஃபீல் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டே வாங்க. கடைசியில் உங்களுக்கும் இப்படியா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக தூக்கி வாரி போடும். நல்லா இருக்கும் படம். அண்ட் இதில் வர எல்லாருடைய கேரக்டர்ஸ், முக்கியமாக அந்த மெயின் ஃபாதர் கேரக்டர் வில்லத்தனமாகவே நடந்துப்பார். ஐ மீன் அவர் ஃபாதருக்கு உண்டான அறிகுறியே இல்லாமல் எல்லார் மேலேயும் எரிஞ்செரிஞ்சு விழுற கேரக்டரா அந்த கேரக்டரை பண்ணதாக இருக்கட்டும். அண்ட் முக்கியமாக மற்ற குட்டி குட்டி கேரக்டர்ஸ் எல்லாருமே கூட இவங்க பண்ணியிருப்பாங்களோ மாட்டாங்களோ, பண்ணக்கூடிய ஆள் மாதிரி தான்ப்பா தெரியுதுன்ற மாதிரி அந்த கேரக்டர்ஸ் ஒரு ஒருத்தருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் அப்பாவி கேரக்டராக ஒருத்தர் நீ பண்ணலன்னு தெரியுமாடா, இருந்தாலும் எப்படா இதை பண்ணியிருப்பாங்க, நீ ஏதாச்சும் யோசிக்கிறான்ற மாதிரியே அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆகிறது. ப்ளஸ் டிடெக்டிவ் கேரக்டர் அவர் என்னடா இது நடக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயங்களை கிராக் பண்ணி கடைசியில் ஒக்கா மக்கா இதுதான்டான்ற அந்த கண்டுபிடிக்கிற ஏரியான்ற மாதிரி இப்படியாக எல்லா கேரக்டர்ஸுமே தேவையான பங்கை கொடுத்துருக்குறாங்க. கடைசி அந்த பிளானிங் ஏரியாங்கிறது நல்லா இருந்துச்சு. ஸோ பொறுமையாக போனாலும் கடைசியில் ஒரு சாட்டிஸ்ஃபையான ஃபீலிங் கொடுத்து விடும். அடுத்து ரெண்டாவது படத்துக்கு சிஸ்டர் மிட் நைட் அப்படிங்கிற படம். இது ஆக்சுவலாக முன்னாடியே பார்த்தது, இப்போ தமிழ் டப்பிங்கில் வந்திருக்குன்றதுனால லிஸ்ட்டில் சேர்த்தது.
இதில் கதை என்ன அப்படின்னாக்க, இதில் கதை திரைக்கதை உய்யால புரிஞ்சுக்கடா, முடிஞ்சா சவால் வரண்டான்ற மாதிரி அந்த சவாலே வரலாம் டேரக்டர் அந்த அளவுக்கு தான் பண்ணி வச்சிருப்பாரு. இதில் கதை என்னன்னா, ராதிகா ஆப்தே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வராங்க. அவங்க வந்து இந்த கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறமா அவங்க மனசுக்குள்ள பிரச்சனையா இல்லை பார்க்குற நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரணுன்றதுக்காக இப்படி படம் எடுத்தாங்களான்னு புரியாத அளவுக்கு கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் சந்திக்கிறாங்க, அதுலேருந்து அவங்க என்னவா மாறுறாங்க, அதுதான் ஒட்டுமொத்த படமே. இதில் கொஞ்ச நேரம் வரைக்கும் ஓகே, வீட்டுக்கு வந்துட்டாங்களா, அப்போ இங்கே இருக்கிற புருஷன் கொடுமை இல்லை இல்லை, அதுக்கப்புறம் ஹீரோயின் மாறக்கூடிய நிலமை இல்லை இல்லை, இதுக்கப்புறம் ஹீரோயின் இதெல்லாம் பண்ணுவாங்களாப்பா இப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குற எந்த விஷயமே இருக்கவே இருக்காது. எதுக்கு இப்போ நடுராத்திரி இப்படி ஏஞ்சி போகிறாங்க, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணுறாங்க, எங்கடா அவங்க போகிறாங்க, எங்கடா வராங்க, என்னடா அந்த பிள்ளைக்கு நடக்குது, அது என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, இல்லை பார்க்குற நமக்கு பைத்தியம் பிடிக்க போகுதா இப்படிங்கிற மைண்ட் செட்லேயே ஒட்டுமொத்த படமும் இருக்கும். இதை வச்சு புரிஞ்சுக்கோங்க, இது மூலியமா நாங்கள் அந்த கதையை சொல்கிறோன்ற அப்படிலாம் கிடையாது. நீங்களா ஒன்று புரிஞ்சுக்கங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்ம கையில் விட்டா மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து பிடிக்கும் பிடிக்காதுங்கிற கேட்டகரிக்குள்ளே வராது. ஏன்னா உங்களுக்கு படம் புரிஞ்சாதானே பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியும். நான் புரியவே விட மாட்டேன்டான்ற மாதிரியே பார்த்துப்பா. அப்படி அதுலேயுமே ராதிகா ஆப்தே வந்து பண்ணக்கூடிய சீக்வன்ஸ்லாம் சிலதெல்லாம் கொஞ்சம் குபீர் சிரிப்பும் கொடுக்கும். ஆனால் இதை ஏன் பார்க்குறோம் எதுக்கு பார்க்குறோன்னு தெரியாங்கிற மனநிலையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. எனக்கு வந்து இல்லை ஃபேவரட் மூமெண்ட் வந்து ஒரு குண்டு பல்பு வச்சு ஒரு சீன் ஒன்று வரும். அந்த ஃப்ரேமே ஒரு 2-3 நாளைக்கு கண்ணுக்குள்ளே நிற்கும்டா, அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கடான்ற மாதிரி அந்த பல்பை வச்சு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. யாரா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த படம் எதுக்காக நான் சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னாக்க, முழுசாக பார்த்து முடிச்சுட்டு நான் மட்டும் இல்லை நீங்களுமே இந்த காதல் பரத் மாதிரி எங்க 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 அப்படின்னு ஆகிறதுக்கு உண்டான அறிகுறிகள் அனைத்தும் இந்த படத்தில் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க, முடிஞ்சால் புரிஞ்சிக்க பாருங்க. இது வந்து 18+க்கான படம், அவங்களே புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால் ட்ரை பண்ணுங்க, அவங்களே ஒரு ஃப்ளோவில் வாங்க, கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு நான் எங்கெங்கேயோ கூட்டு போகிறேன்ற மாதிரி என்னென்னலாமோ பண்ணுவாங்க. ஸோ மூணாவது வந்து நம்ம மிஸ்டர் பீனுடைய சீரிஸ் ManVsBaby அப்படிங்கிற சீரிஸ். இது வந்து குடும்பங்கள் கொண்டாடும் குழந்தைகள் கொண்டாடும் வெற்றின்ற மாதிரி அந்த கேட்டகரிக்குள்ளே சேர்த்துடலாம். எஸ், குழந்தைகள் மட்டும் இல்லை, நாம சின்ன வயசுலேருந்தே மிஸ்டர் பீனுடைய அவருடைய ஷோஸ்லாம் வந்து நமக்கு அவ்வளோ ஃபேவரட்டாக அவர் பண்ணக்கூடிய காமெடிங்கிற மாதிரி மனுஷன் அவரை பார்த்தாலே சிரிப்பு வருங்க, அவர் பண்ணக்கூடியதெல்லான்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ இதில் வந்து குழந்தைய அவர் பார்த்துக்கணும். ஆக்சுவலாக குழந்தை எங்க யாரோட குழந்தைங்க எது இருந்தாங்க, அந்த குழந்தைய நான் வந்து கிட்ட கொடுக்குறேங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ யாரோ ஒருத்தர் குழந்தைய இவர்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. அதுக்கு நடுவில் வேற ஒரு வேலையாக இவர் வேற போறாரு. இந்த பக்கம் குழந்தையும் பார்த்துக்கணும், இந்த பக்கம் புது வேலைக்காகவும் வந்திருக்கிறாரு. ஸோ இந்த ரெண்டுத்தையுமே எப்படி மேனேஜ் பண்றாரு, இவர்கிட்ட அந்த குழந்தை மாட்டிக்கிச்சா இல்லை குழந்தைகிட்ட இவர் மாட்டிட்டாராங்கிற அடுத்தடுத்து நடக்கக்கூடிய காமெடி சீக்வன்ஸ் தான் இந்த மினி சீரிஸ். மொத்தமாக 4 எபிசோடு தான், அரை மணி நேரம் தான், ஒரே சிட்டிங்கில் முடிச்சு விட்டுறலாம். இதில் வந்து எனக்கு அங்கே இங்கே அந்த காமெடிங்கிறது ஒர்க் ஆச்சுப்பா. ஆக்சுவலாக அந்த குழந்தைகிட்ட இவர் பண்ணக்கூடிய சேட்டைகள், அந்த குழந்தையை ஒளிச்சு வைக்கிறதுக்காக இவர் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதுவுமே க்யூட் குழந்தையா இருக்குதா, அது இவர் பண்ணக்கூடியதுக்கெல்லாம் ரியாக்ஷன் கொடுக்குற ஏரியாலாம் நல்லா இருந்துச்சு. அண்ட் கடைசியாக இந்த மற்ற கேரக்டர்ஸ்லாம் குட்டி குட்டியாக அங்கங்கன்னு காட்டுவாங்க. அது ஒரு ஃபீல் குட் படம் மாதிரி கடைசி எபிசோடில் அவங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்து அந்த முடிச்ச இடம், இந்த குழந்தை யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் காட்டினது, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. என்ன இந்த மாதிரியான சுச்சுவேஷனை பார்க்கும்போது ஏய் இந்த பிரச்சனை வரும், ஏன் அந்த பிரச்சனை வரும்ன்ற மாதிரி நம்ம மைண்டுக்குள்ளே அவ்வளோ பிரச்சனைகள் மைண்டுக்குள்ளே ஓடும்.
இந்த பிரச்சனை வந்தால் இந்த மனுஷனோட ரியாக்ஷனை பார்த்து நல்லா சிரிக்கலாமேன்னு அவ்வளோ யூஸ் பண்ணிக்காமல் கொஞ்சம் அளவாக தான் யூஸ் பண்ண ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கலாம், அவ்வளோலாம் இவங்க உருவாக்கல. போரும்பா இது போரும்பான்ற மாதிரி ஒரு மீட்டர்லேயே மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் கொஞ்சம் அப்படியே கம்மியான மாதிரி இருந்துச்சு. ஸோ ஓவரால் அங்கே இங்கே லைட்டாக சிரிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஓவரால் குபீர் மூமெண்ட்டாக இல்லைனாலும் அங்கங்கே ஜாலியாக போகக்கூடிய ஒரு டைம் பாஸ் கேட்டகரியான சீரிஸ்பா. ஸோ ட்ரை பண்ணக்கூடிய ஒரு time pass series. So Mister Bean ஃபேனாக இருந்தால் கட்டாயம் மிஸ் பண்ணாமல் தாராளமாக ட்ரை பண்ணுங்க. அடுத்து கடைசி வந்து இந்த ஸ்டீஃபன் அப்படிங்கிற படம் போன வாரமே வந்துச்சு, லிஸ்ட்டில் எடுத்து வச்சிருந்தேன். இப்போ தான்ப்பா டைம் கிடச்சதுன்னு பார்த்து முடித்தேன். ஆக்சுவலாக இதில் என்ன அப்படின்னாக்க, திருதிப்புன்னு சார் நான் தான் சார் 9 பேரை கொலை பண்ணேன், ஏன்னா அரெஸ்ட் பண்ணுங்க சார்ன்ற மாதிரி அவனே போய் சரணடைகிறான். ஏன்டா கொலையும் பண்ணிவிட்ட, நீயாவே நாங்கள் பிடிக்கிறதுக்குள்ளே எதிராக நீயாவே இருந்து சரணடைகிறன்ற மாதிரி இப்போ யாருக்குமே ஒன்றும் புரியல. இவன் எதுக்கு இப்போ சரணடைகிறான், 9 பேரை ஏன் இவன் போட்டு தள்ளனான்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவனை விசாரிக்க விசாரிக்க அவன் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்கிறான்றது மூலியமாக அவனை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் ஒட்டு மொத்த படமே. இதில் இவன் எதுக்காக கொலை பண்ணான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய ஃபேமிலி பற்றி தெரிஞ்சுக்கிற அந்த ஏரியா, எப்போ இவங்க தான் எப்படி நினச்சேன், இல்லை இல்லை இவங்க எப்படி நினச்சேன், இல்லை இல்லை அவங்க எப்படி நினச்சேன்ற மாதிரி கொஞ்சமாக அப்படியே ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கிறன்ற மாதிரி ஹீரோவுக்கு இந்த நிலமை வரத்துக்கு காரணமான அந்த விஷயங்கள்லாம் காமிச்ச ஏரியாலாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அண்ட் அந்த கடைசி ட்விஸ்ட்டு மாதிரி ஏங்க என்னங்க இது அப்படிங்கிற மாதிரி சில இடத்துல தோணினாலும் அந்த கடைசி ட்விஸ்ட்டு, பட் இவ்வளோத்துக்கும் பின்னாடி இதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி விஷயம் சொன்னதும் நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த ட்விஸ்ட் ஏரியா தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஏங்க இந்த ட்விஸ்ட்டு தான் வைக்க போறீங்க அப்படின்னாக்க இன்னும் நீங்கள் வேற மாதிரிலாம் கொண்டு போய் முடிச்சிருக்கலாமேங்க, அவ்வளோ இடம் இருந்துச்சுங்க இந்த ட்விஸ்ட் வைக்கிறதுக்குன்ற மாதிரி. அது ட்விஸ்ட் தெரிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு லைட்டாக ஃபீல் ஆகலாம். எனக்கு வந்து இன்னும் அந்த போலீஸ் ஏரியாவும் சரி, அப்புறம் இவருடைய லவ் ஏரியா அது கொஞ்சம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த ஏரியா வந்து இவனை பற்றி தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான்ற மாதிரி இருந்துச்சா, அதை தாண்டி அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இவனை பார்க்குற விதமாக கொஞ்சம் இன்னும் அந்த சைட்லாம் பண்ணியிருக்கலாம். ப்ளஸ் இந்த லவ் ஏரியா வந்து அந்த இடம் வந்து கொஞ்சம் ஓகே இப்படி முடிக்க போறீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு. அந்த ஏரியா வந்து பெருசாக ஓட்டலப்பா. எனக்கு அந்த லவ் ஏரியாவும் ப்ளஸ் இவர் இன்வெஸ்டிகேட் பண்ணி தெரிஞ்சுக்கிற இடம்ன்ற மாதிரி ஓகே அடுத்து இவர் ரீச் பண்ண போறார்ல அப்படிங்கிற ஒரு மோடில் தான் இருந்துச்சு எனக்கு. ஆனால் ஹீரோவுடைய அந்த அப்பா அம்மா அவங்களுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல அவருடைய சின்ன வயசில் நடந்த விஷயங்கள்லாம் அந்த ஏரியாலாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ஓகே இப்படி வந்து முடிக்க போறீங்களான்ற மாதிரி அந்த ஒரு ஏரியா வந்து பெருசாக இதுவாக இல்லை. எனக்கு அந்த கடைசி ட்விஸ்ட் ஏரியா நல்லா இருக்குது ஆக்சுவலாக, அதனால தான் ஓகே எப்பா ஓ இப்படிலாம் அவன் பிளான் போட்டிருக்கிறாரான்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனால் அந்த ட்விஸ்ட்டு தெரிஞ்சதுக்கப்புறமா இதை விட பயங்கரமாக ஒரு போட்டு வேற மாதிரிலாம் எஸ்கேப் ஆகிறதுக்குலாம் விஷயம் இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீலும் வந்துச்சுப்பா. அண்ட் ஹீரோவுடைய எமோஷனல் சைடுங்கிறது பெருசாக கனெக்ட் ஆகவே முடியல, அது ஒரு ஓகேவாக தான் இருந்துச்சு. அதனால் அந்த கடைசி ட்விஸ்ட் அப்போ ஓகேப்பா நானுமே இந்த மைண்ட் செட்டில் தான் இருந்தேன், அதனால் நீங்கள் இப்படி முடிச்சது நல்லா இருந்துச்சுப்பான்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ ஓவரால் ஒரு புது டீம் நல்லாவே ட்ரை பண்ணிருக்காங்க. ஸோ தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த மேன் விசஸ் பேபிங்கிறது கட்டாயமாக குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணக்கூடிய படம். இந்த சிஸ்டர் மிட்நைட்டுங்கிறது எப்பா அது 18+க்காக தான்ப்பா, ஏன்னா அவங்களே ஒரு மாதிரி மண்டக்கூடாராக ஆயிடுவாங்க. அண்ட் இந்த ஸ்டீஃபனுங்கிறது 18+ ஆட்கள் பார்க்கக்கூடிய படம் தான், ஏன்னா கொஞ்சம் கொடூரமான விஷயங்கள்லாம் ரொம்ப ராவாகவே இருக்கும்பா. அண்ட் இந்த நாளுமே நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படி sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.